அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய கைதி ஜாதகம் கண்டுபிடிப்பது எப்படி. ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த வீடியோ தலைப்பு பிடிக்காதவங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. நான் ஜோதிடம் சம்பந்தமாக எந்த வீடியோ தலைப்பு ரிலீஸ் பண்ணாலும் நீங்கள் அதை ஜோதிட பாடமாகத்தான் பார்க்கணும். நான் ராசி கட்டத்தை போடாமல் கிரகத்தை வைத்து பலன்கள் சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஜோதிட அனுபவத்தை வளர்த்து கொள்ளணும். That is important. ஒவ்வொரு வாட்டி ராசி கட்டத்தை போட்டு கிரகத்தை போட்டு தான் நான் ஃபில்அப் பண்ணி சொல்லிக் கொடுப்பேன். அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இருந்தாலும் ராசி கட்டத்தை இல்லாமல் நான் கிரகத்தை வைத்து பலன் சொன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எளிமையாக புரிஞ்சு கொள்ளணும். அது ரொம்ப முக்கியங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். சரி, இந்த வீடியோ தலைப்பு வைத்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மறைவு ஸ்தானாதிபதி சந்திரனாக வந்து அந்த சந்திரனுக்கு சனி செவ்வாய் பரிவர்த்தனை மூலமாக தொடர்பு இருந்து இதில் ராகு செவ்வாயுடன் இருந்தாலும் அல்லது சனியுடன் இருந்தாலும் இந்த ஜாதகர் நிச்சயமாக சிறைச்சாலைக்கு செல்லுவார் என்று சொல்லணும். இந்த ஜாதகர் செய்கின்ற குற்றத்தை பொறுத்து, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வழக்கு பொறுத்து, ஜட்ஜையா கொடுக்க போகின்ற தீர்ப்பை பொறுத்து, அது ஐந்து வருடமோ ஆறு வருடமோ ஒரு வருடமோ அந்த தீர்ப்பின் தண்டனை எனக்கு இந்த வீடியோவின் தலைப்புக்கு முக்கியம் இல்லை. ஜாதகர் சிறைச்சாலைக்கு போகிறது உறுதி. ஜாதகர் கைதியாக மாறுவார்.
என்ன சார் சந்திரமுகியா மாறுவார் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க? அட உண்மையாதாங்க சொல்கிறேன். இந்த ஜாதகர் ஜெயிலுக்கு போவார், இந்த ஜாதகர் கைதியாக மாறுவார். அரசாங்க தண்டனை ஜாதகருக்கு நிச்சயம் உண்டு. இபிகோ சட்டம் எதுவாக இருந்தாலும் சரி, கிளைண்ட்டு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட கட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட சட்டம் மாறாது. சட்டத்தை மீறக்கூடிய சட்டம் நமக்கு இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். நம்ம கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடு, அது ரொம்ப முக்கியம். சட்டத்தை மீறக்கூடிய சட்டம் நமக்கு இருந்தால் அது நமக்கு ஒரு தவறான வாழ்க்கை பாதையை கொண்டு போய் விட்டுரும். அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சாதிச்சு மேலே வந்தவங்க அத்தனை பேரும் தன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது நினைச்சு பார்ப்பாங்க. பழசு மறக்கக்கூடாது என்பதற்காக. நல்லது செய்யணும் என்ற எண்ணம் நமக்கு வரணும்னா நம்ம நல்லது செய்கிறவங்க கிட்ட இருந்து தான் கற்றுக்கொள்ள முடியும். கஷ்டமான சப்ஜெக்டை ரொம்ப ஈஸியாக சொல்லிக் கொடுக்கணும் என்றால் அது ரொம்ப டேலண்ட் உள்ள ஜோசியரால் மட்டும்தான் முடியும். இந்த விஷயத்துல நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கடைசி ஜோசியர் உயிருடன் இருக்கும் வரைக்கும் நான் சொல்லி கொடுத்த என்னுடைய ஜோதிட சூட்சமம் ரகசியமும் உயிருடன் இருக்கும். எல்லா ஜோசியர்களுக்கும் மரணம் உண்டு. ஆனால் காலத்தால் அழியாத ஜோதிட கலைக்கு மரணம் இல்லை. எனக்கு எப்பவுமே தன்னந்தனியாக நின்று போராடி ஜெயிக்கிறது தான் என்னுடைய பழக்கம். ஒரு நாள் சாதனையாளராக இருக்கக்கூடாது. என்னுடைய வாழ்நாள் முழுவதும் சாதனையாளராக இருப்பது தான் என்னுடைய லட்சியம். ஒரு மனுஷனுக்கு பத்து தொழில் தெரிஞ்சாலும் அதுல ஒரு தொழிலையாவது சாதிக்க தெரியணும். அவர்தான் உண்மையான சாதனையாளர். பயமும் சந்தேகமும் இரண்டும் சேர்ந்து மனசு குழப்பும் போதுதான் மனுஷனுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்க தெரியாமல் தடுமாறுவான். பயத்தை பயப்படாமல் சந்திக்கிறவன் தான் பயப்படாதவன். கோழை கிட்ட வீரம் இருக்காது, வீரன் கிட்ட பயம் இருக்காது, நல்லவன் கிட்ட எப்பவுமே நல்ல குணங்கள் அதிகம் இருக்கும். எதிரியுடைய வீக்னஸை கண்டுபிடிச்சி எதிரி கிட்ட போராடி ஜெயிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி தான் ஜாதகருடைய ஜாதகத்தில் உள்ள வீக்னஸை கண்டுபிடிச்சி ஜாதகர் முன்னாடி கம்பீரமாக ஜாதகபலன் எடுத்து சொல்றது தான் ஒரு ஜோதிடருடைய புத்திசாலித்தனம். நம்முடைய சிந்தனையும் புத்தியும் ஆயுதத்தை விட ரொம்ப ஷார்ப்பாக வைத்துக் கொள்ளணும். அப்பதான் நம்மளை சந்தித்த வந்த நம்ம கிளைண்ட்டை ரொம்ப ஈஸியாக எளிதில் இம்ப்ரெஸ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்னது சின்ன விஷயம்தான், அதுல அர்த்தங்கள் அதிகம் உண்டு.
போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசரை விட கோர்ட்ல வாதாடக்கூடிய வக்கீலுக்கு தான் சட்டம் அதிகமாக தெரியும். சட்டத்தில் இருக்கக்கூடிய லா பாயிண்ட் அதிகமாக தெரியும். அதே மாதிரி தாங்க கோயிலில் இருக்கக்கூடிய ஐயரை விட ஜோதிட நிலையத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தான் ஜோதிட சூட்சமங்கள் அதிகமாக தெரியும். உண்மையா உழைக்கணும், நேர்மையாக சம்பாதிக்கணும், நல்லவன் என்ற பெயர் எடுக்கணும். அதுதான் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கின்ற பெருமை. என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே? Okay, good. வாங்க இன்றைய வீடியோவின் தலைப்புக்குள் செல்வோம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மறைவு ஸ்தானாதிபதி சந்திரனுக்கு ராகு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு. லக்னாதிபதிக்கு மூன்று ஆறு அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தீய பழக்கம் உண்டு. சனி செவ்வாய் ராகு சேர்க்கை வன்முறையில் ஈடுபட வைக்கும். ஆறாம் அதிபதியுடன் கேது சேர்க்கை பெற்று சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு வழக்கு பிரச்சனை வரும். பன்னிரெண்டாம் பாவம் சிறைசாலை குறிக்கும். பன்னிரெண்டாம் பாவத்திற்கு மாரகாதிபதி பாதகாதிபதி சனி சந்திரன் செவ்வாய் தொடர்பு கேதுக்கு உண்டு. ஜாதகரை சிறைக்கு செல்ல வைக்கும். இது சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய கைதி ஜாதகம். இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஒவ்வொரு ராசிக்காரகத்துவம் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? ரிஷப ராசினா அது பேங்க் லாக்கர் ராசி, மிதுன ராசினா அது நகைச்சுவை ராசி, கன்னி ராசினா அது திருநங்கை ராசி, துலா ராசினா அது நீதிமன்ற ராசி, விருச்சக ராசினா அது அறுவை சிகிச்சை ராசி, தனுசு ராசினா அது கடனாளி ராசி, மகர ராசினா மது பிரிய ராசி, கும்ப ராசினா சிறைக்கு செல்லக்கூடிய கைதி ராசி. ஓகேங்களா? ஸோ கும்பராசி, கும்பராசி அதிபதி இதெல்லாம் சம்மந்தப்படாமல் ஒருத்தரால் ஜெயிலுக்கு போக முடியாது. ஓகே, அதனால் ஒரு ராசியுடைய காரகத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் உண்டுங்க, புரியுதுங்களா? முக்கியமாக கும்பம், கும்பராசி சம்மந்தப்படக்கூடாது, சரிங்களா? ஓகே, இது நான் முன்னாடியே சொல்ல வேண்டியது, இப்போ தான் ஞாபகம் வந்தது, அதனால் சொ படம் சொல்லும்போதே சொல்லிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மறைவு ஸ்தான அதிபதி சந்திரனுக்கு ராகு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு.
லக்னாதிபதிக்கு மூன்று ஆறு அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தீய பழக்கம் உண்டு. கேதுக்கு ஆறாம் அதிபதியும் சனி செவ்வாயும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு வழக்கு பிரச்சனை வரும். லக்னாதிபதிக்கு நான்கு பகை கிரகங்கள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு எதிரிகள் தொல்லை உண்டு. பன்னிரெண்டாம் பாவம் தான் சிறைச்சாலை சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அதனால இதுவும் கணக்கில் எடுத்துக்கணும். பன்னிரெண்டாம் பாவத்திற்கு மாரகாதிபதிகள் சனி சந்திரன் தொடர்பு கேதுக்கு உண்டு. ஜாதகரை சிறைக்கு செல்ல வைக்கும். இத்துடன் பன்னிரெண்டாம் அதிபதிக்கு சூரியனும் சூரியன் வீடும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு அரசாங்க தண்டனை உறுதி. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மறைவு ஸ்தான அதிபதி சந்திரனுக்கு ராகு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தன குணம் உண்டு. லக்னாதிபதிக்கு மூன்று ஆறு அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தீய பழக்கம் உண்டு. கேதுக்கு ஆறாம் அதிபதியும் சனி செவ்வாயும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு வழக்கு பிரச்சனை வரும். பன்னிரெண்டாம் பாவத்துக்கு மாரகாதிபதி பாதகாதிபதி சனி சந்திரன் செவ்வாய் தொடர்பு கேதுக்கு உண்டு. ஜாதகரை சிறைக்கு செல்ல வைக்கும். இது சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய கைதி ஜாதகம். காவல்துறை கிரகம் செவ்வாய், அரசு கிரகம் சூரியன், அரசு வலையில் சிக்க வைக்கக்கூடிய கிரகம் கேது. இத்துடன் ஆறாம் அதிபதி, இவை அனைத்தும் பன்னிரெண்டாம் அதிபதிக்கு தொடர்பு உண்டு. இது கைதி ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. மறைவு ஸ்தானாதிபதி சந்திரன் ஆறில் இருந்து ராகு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு. இந்த திருட்டுத்தனம் குணம்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த விஷயத்துக்கு அவங்க மனசு பாதிக்கப்பட்டு தவறு செய்யறதுக்கு தூண்டி விட்டுருங்க, அதான் திருட்டுத்தன குணம்னு சொல்றோம். ஓகேங்களா? அதாவது திருட்டுத்தன குணம் உண்டுன்னா நீங்க இப்படிதான் எடுத்துக்கணும். குழந்தை ஜாதகம் பார்த்தோன்னே திருட்டுத்தனம் குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அந்தந்த வயசுக்கு வரும்போது அந்தந்த வயசுக்கு உண்டான தவறு செய்ய தூண்டும், அதுதான் திருட்டுத்தனம் குணம் சொல்றது. ஓகேங்களா? படிக்கிற க படிக்கிற வயசுலனா என்ன சொல்லலாம், இந்த பிட் அடிக்கிறது சொல்கிறோம்ல, அது ஒரு திருட்டுத்தன குணம். எக்ஸாமில் பிட் அடிக்கிறது, அடுத்தவன் பேப்பரில் இது பண்ணுறது, காப்பி அடிக்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்தந்த வயசுக்கு உண்டான திருட்டுத்தன குணம் உண்டுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா?
சரி, என்ன சொல்ல வந்த? மறைவு ஸ்தானாதிபதி சந்திரன் ஆறில் இருந்து ராகு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு. லக்னத்தில் பரிவர்த்தனை கிரகம் இருப்பதால் ஜாதகர் ஏமாறுவார் அல்லது ஏமாற்றுவார். துளாராசியில் இருக்கும் கேதுக்கு திரிகோணத்தில் ஆறாம் அதிபதியும் ஆறுக்கு ஆறாம் அதிபதியும் உண்டு. ஜாதகருக்கு வழக்கு பிரச்சனை உண்டு. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பார்வையும் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பார்வையும் ஒன்று ஆறு அதிபதி சுக்கிரனுக்கு இருப்பதால் வழக்கு பிரச்சனையின் காரணமாக தலைமறைவு வாழ்க்கை ஏற்படும். ஆறு ஏழு எட்டில் மூன்று வக்கரகங்கள், இதில் ஒருவருக்கு லக்னமும் மற்றொருவருக்கு லக்னாதிபதியும் தொடர்பு இருப்பதால் இது சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய கைதி ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ராகுவுடன் சேர்ந்த சந்திரனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு. விஷயத்தை ஆரம்பிக்கிறதே சந்திரன் கிட்ட தான் ஆரம்பிக்கிறோம். அதனால தான் எதுக்கெடுத்தாலும் ஃபர்ஸ்ட் சந்திரனை ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் மற்றதை ஃபாலோ பண்ண முடியும். ராகுடன் சேர்ந்த சந்திரனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டு அப்படின்னு சொல்லிடணும். அதை கிளைண்ட்டு கிட்ட உங்களுக்கு தைரியம் இருந்தால் சொல்லுங்க, பயமா இருந்தால் இந்த பலன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. புரியுதுங்களா? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் தைரியமாக தான் பேசுவேன். ஏன்னா பேசுறதுக்கு முன்னாடி அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பேசுவேன். என்கிட்ட ஜாதகம் பார்த்தா கொஞ்சம் ஓப்பனாக தான் பேசுவாங்க. உள்ள என்ன விஷயம் இருக்கோ அது எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நீங்கள் உங்கள் மனசு தைரியப்படுத்திக்கங்கன்னு சொல்லுவேன். கோவப்படுத்தக்கூடாது, கோ கோவப்படக்கூடாது, என்கிட்ட அந்த கோவத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா இது கொஞ்சம் ரிஸ்கான வேலை தானே இது. சில விஷயம் நடக்காத வரைக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. நடந்ததுக்கப்புறம் ஆமாம் சாமி, நீங்கள் சொன்னதுதான் உண்மை சாமி, நான் உங்களை முன்னாடியே சந்திச்சு அந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்காது அப்படின்னா சொல்லுவாங்க. அதாவது அது நடந்தாலும் சரி, நட நடக்க போகிறதா விஷயமா இருந்தாலும் சரி, அது எனக்கு முக்கியம் இல்லை. இந்த ஜாதகருக்கு இது நடந்தே தீரும். இந்த ஜாதகர் ஜெயிலுக்கு போவார்னா ஜெயிலுக்கு போவார்னு தான் சொல்லுவேன். புரியுங்களா? இந்த மாதிரி விஷயம்லாம் எடுத்துலாம் இந்த அதிபதி அந்த அதிபதி, இது திருட்டன குணம் இருக்குது, மறைவு ஸ்தானாதிபதி, இதெல்லாம் விளக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏதோ யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறனால உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நான் ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தாதான் நான் மற்ற விஷயத்தை எனக்கு இறைவன் சொல்லிக் கொடுப்பார். என்னுடைய சிந்தனை ரொம்ப புனிதமானது. ஓகேங்களா? எனக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறது பிடிக்காது. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச ஜோதிட விஷயத்தை எந்த அளவுக்கு உங்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஓகேங்களா? சரி, இந்த ராசி கட்டத்தை பார்ப்போம். என்ன சொன்னேன்? ஆ ஓகே. ராகுவுடன் சேர்ந்த சந்திரனுக்கு சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருட்டுத்தனம் குணம் உண்டுன்னு சொன்னேன்.
லக்னாதிபதிக்கு மூன்று ஆறு அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தீய பழக்கம் உண்டு. பாவ கிரகம் ராகுவுடன் பாவ கிரகம் சனி செவ்வாய் பரிவர்த்தனையில் மூலமாக தொடர்பு இருப்பதால் ஜாதகர் தெரிந்தே தவறு செய்வார். ரெண்டில் இருக்கும் ராகுக்கு இந்த சனி செவ்வாய் தொடர்பு இருப்பதால் பேச்சில் ஏற்பட்ட பகை வன்முறை வரை கொண்டு செல்லும். ராகுக்கு ஒன்று நாலு பரிவர்த்தனை கிரகம் இருப்பதால் தன்னுடைய சுகத்திற்காக தவறு செய்வார். பன்னிரெண்டாம் அதிபதிக்கு சனி செவ்வாய் சந்திரன் ராகு தொடர்பு உண்டு. பரிவர்த்தனைக்கு பின் சூரியனும் கேதுவும் தொடர்பு உண்டு. இது சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய கைதி ஜாதகம். இவ்வளோதாங்க விஷயம். ஓகேங்களா? அதாவது ஜாதகத்தை பார்த்து பார்த்து ஊறி போனவன் நான். அதனால் எனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியல. ஆனால் உங்களுக்கு இது புது விஷயமா தான் தெரியும். பரவாயில்ல. சந்திரன் கிட்டேருந்து ஆரம்பித்து இந்த மூன்று ஆறு அதிபதி லக்னத்தா லக்னாதிபதியோட சம்மந்தப்படுத்தா பாருங்கள். இந்த கும்பராசி அதிபதி இல்லை லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துடைய அதிபதி பன்னெண்டாம் பாவம், இதெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தரால் ஜெயிலுக்கு போக முடியாது. ஓகேங்களா? இவ்வளோதான் விஷயம். ஸோ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தா அந்த கிளைண்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் என்னுடைய ஃபைலில். அதுலேருந்து எடுத்து ஒரு வீடியோ ரெடி பண்ணலான் தான் தேடி பார்த்து பழைய ஃபைலாம் தேடி பார்த்து சரி உங்களுக்காக புரியும்படி எடுத்து சொல்லணும் தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். ம் இதே மாதிரி நிறைய வீடியோ வரப்போகுது. வீடியோக்காகலாம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் ஒரு மாதத்துக்கு மூணு வீடியோ, ரெண்டு வீடியோ, நாலு வீடியோ அவ்வளோதான் ரிலீஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் ரொம்ப பிஸியான ஆள். ஓகேங்களா? இந்த பந்தா பண்ணுற வேலைலாம் நம்மக்கிட்ட கிடையாது. கிளைண்ட்டுக்கு வராங்களா ஆறு ஜாதகம், அடுத்து யாராவது புத்தகம் கேட்டாங்கன்னா புத்தகம் கொடுக்குறது, அதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் ஒர்க்கு, என்னுடைய ஃபேமிலி ஒர்க்கு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த டைம் என்னுடைய டைமே நான் டைம் டேபிள் மாதிரி தாங்க வேலை செய்வேன். ஓகேங்களா? இந்த டைமில் ஜோசியர், இந்த டைமில் யூடியூபரு, இந்த டைமில் வந்து இந்தந்த வேலை முடிக்கணும், பெண்டிங்காக என்னுடைய என்னென்ன ஒர்க்கு பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் முடிச்சாகணும். ம் சரி, நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோங்க. ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். அதை விட ரொம்ப முக்கியம், நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் பார்க்கவும். உங்களுக்கு தெரிந்த ஜோதி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணவும். நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன்கள் எடுத்து சொல்லி பழகவும். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதி நண்பர்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறு ஒரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.